ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த சில வாரங்களாகவே நாம் இங்கே ஏறி வா என்ற தலைப்பிலே அநேக காரியங்களை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். யாக்கோபு கண்ட தரிசனத்திலே ஒரு ஏணிப்படி வைத்திருக்கிறது. அது பூமிக்கும் வானத்துக்கும் எட்டி இருக்கிறது. நாமும் வானத்துக்கு எட்டத்தக்கதாக அந்த ஏணியிலே ஏறி போக வேண்டியது அவசியமான ஒரு காரியமாயிருக்கிறது. அந்த ஏணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆதலால் அவர் போன இந்த பாதையிலே நாமும் அவரை பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அவர் நமக்காக மாதிரியாக என்னெல்லாம் காண்பித்து தந்திருக்கிறாரோ அத்தனை காரியங்களும் நாமும் செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம்? யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள். பாருங்கள், நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன் என்றார். தாம் இன்ன விதமான மரணமாய் மரிக்க போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார். பாருங்கள், பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது முதலாவது கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு. அதாவது மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தது எதற்காக? பிதாவின் சித்தத்தையே செய்வதற்கென்றே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனாலும் அவரை அந்த சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக அனுமதிக்க கூடாதபடிக்கு இந்த ஜனங்கள் மிகவும் தொந்தரவு செய்கிறவர்களாகவும் எதை குறித்தும் விசுவாசம் இல்லாதவர்களாகவும் மனுஷகுமாரனை கொலை செய்யத்தக்கதாகவும் இருதயத்திலே எண்ணம் கொண்டவர்களாய் இருந்திருக்கிறார்கள். ஆம் அன்பானவர்களே, நமக்கும் இப்படிதான் தேவனுடைய பாதையில நடக்கிற அவருடைய பிள்ளைகள் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அநேக பாடுகளுக்குள்ளாக போக வேண்டியதா இருக்கும். ஜனங்களும் நம்மை நமக்கு எதிராக தான் இருப்பார்கள். ஏனென்றால் பிசாசுக்கு நாம் சரியாய் நடப்பது அல்லது தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே நாம் நடப்பது ஒரு நாளும் விருப்பமில்லாத விஷயமாக தான் இருக்கிறது. ஆத்துமாவை கொள்ளை கொண்டு போக வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறவன் தான் பிசாசு. அதற்காக தான் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி கொண்டிருக்கிறவனாய் இருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, நாம் அப்படி போகக்கூடாது. பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அவர் இருக்கும் இடத்திலே நாமும் போய் சேர வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி தருகிற ஒரு காரியம்.
இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அந்த ஜனங்களுடைய இருதயத்தை குருடாக்கி வைத்திருக்கிறபடினாலே மனுஷகுமாரன் யார் என்பது கூட, அல்லது இன்னார் தேவனுடைய குமாரன், இவர்தான் நம்முடைய மெசியா என்பதை கூட உணராதவர்களைப் போல் இருந்தார்கள். ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் தேவனுடைய வார்த்தையின்படி நாமும் நடக்கும் பொழுது நமக்கு அநேக துன்பங்கள் வரலாம். தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்காதவர்களாலே அநேக அநேக ஏமாற்றங்கள் நமக்கு வரலாம், அநேக பாடுகள் நமக்கு வரலாம். ஆனாலும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கிறது. யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே அவர் என்ன சொல்லுகிறார்? இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையில் நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். பாருங்கள், அவருடைய மனது எந்த அளவுக்கு கலங்கி இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அந்த ஆத்துமா எவ்வளவு கலக்கமுடையதாய் அந்த நேரத்துல இருந்திருக்கிறது. அந்த வேளைக்குள்ளே போகும் பொழுது, பிதாவே, உம்மால இந்த காரியம் கூடுமானால் என்னை விட்டு இது அகன்று போகும்படி செய்யும் என்று சொன்னாலும், ஆனாலும் உம்முடைய சித்தமே என்னில் நிறைவேற வேண்டும் என்று கடைசி பரியந்தமும் உண்மை உள்ளவராய் இருந்திருக்கிறார். நமக்காக நாம் ஒருவரும் கெட்டு போக கூடாது என்பது பிதாவின் சித்தமாயிருந்தபடினாலே குமாரன் முழுவதுமாக தன்னைத்தான் அந்த இடத்துல தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாமும் இப்படிதான் தேவனுடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறிந்து உணர்ந்து அதன்படி செய்ய வேண்டும். அதற்கு நமக்கு மாதிரியை காண்பி தந்தது தந்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதையை நாமும் தொடர வேண்டும். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடியும் அளவும் அவர் எவ்வளவோ நெருக்கப்பட்டார். எப்படியெல்லாம் நெருக்கப்படுகிறார்? சரீர பிரகாரமாக நெருக்கப்படுகிறார், ஆவிக்குரிய பிரகாரமாக. அதாவது அவர் என்ன சொல்லுகிறார்? என் ஆத்துமா கலங்குகிறது என்று சொன்னார். எதற்காக கலங்கிட்டு என்று யோசித்து பாருங்கள். எல்லாரும் அந்த நேரத்திலே அவரை விட்டு சென்றதை அவர் பார்த்தார். கூடவே நின்று கொண்டிருந்த சீஷர்கள் அவரை அவரை விட்டு சென்றார். அதே போல யாரும் அந்த மரண தருவாயிலே ஒருவர் கூட அவருக்கு ஆதரவாயோ ஆறுதலாவோ அந்த இடத்துல நிற்கவில்லை. அது மட்டும் இல்லாம பிதாவாகிய தேவனும் ஒரு இமை பொழுது அவரை கைவிட்டபடினாலே தான் அவர் கலக்கமாய் நின்று அந்த இடத்திலே என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் அந்த இடத்திலே சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு கலக்கம், எவ்வளவு கஷ்டம். இந்த கஷ்டத்தின் வழியாக அவர் போகும் பொழுதும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னாரே, அவருடைய அந்த அன்பை நாம் நோக்கி பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த உலகத்திலே நாமும் கிறிஸ்துவுக்கென்று வாழும் பொழுது அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நாமும் பிரவேசிக்க வேண்டும் என்றுள்ள எண்ணத்தோடு கூட எல்லாரையும் நேசித்து இந்த சத்திய சுவிசேஷத்தை எல்லாருக்கும் அறிவிக்கும் பொழுது நமக்கும் அநேக பாடுகள் வரலாம். இவர்கள் ஏன் இந்த காரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அநேகர் சிந்திக்கலாம். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, அதுக்கு அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை. ஒருவருடைய ஆத்துமாவும் கெட்டு போக கூடாது என்பது தேவாதி தேவனின் சித்தமாயிருக்கிறபடினாலே அந்த சித்தத்தை அறிந்த அவருடைய பிள்ளைகளும் இதே எண்ணமுடையவர்களாய் தான் இருக்க முடியும். யாருடைய ஆத்துமாவும் கெட்டு போக கூடாது. ஏசப்பா, எங்களுடைய அன்பு இவர்கள் புரியத்தக்கதாக நாங்க உங்களை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறோம் என்று ஜெபித்து தான் ஒவ்வொரு பேரும் சுவிசேஷ வார்த்தைகளை அறிவிக்கத்தக்கதாக உங்களோடு நெருங்குவார்கள். யாரையும் குற்றப்படுத்துவதற்காக அல்ல, யாருடைய மதத்தையும் காயப்படுத்துவதற்காக அல்ல, யாருடைய எண்ணங்களையும் ஒரு நாளும் அற்பமாய் எண்ணுவதற்காக அல்ல. எனக்கு அன்பானவர்களே, நாம் என்றென்றைக்கும் நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறபடினாலே, அதற்கு ஒரே ஒரு வழிதான் அவர் வைத்திருக்கிறபடினாலே, அந்த வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதனாலே தான் எல்லா ஜனங்களும் இந்த சுவிசேஷத்தை, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். அது நன்றாய் புரிந்து கொள்ள முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். அவர் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் இழுத்து கொள்வேன் என்றார். பாருங்கள், முதலாவதாக பூமியிலிருந்து, பூமியிலிருந்து என்று சொன்னால் அர்த்தம் என்ன? முதலாவதாக அவர் பூமிக்கு வந்திருக்க வேண்டும். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும். பாருங்கள், பரிசுத்த ஆவி, தேவாதி தேவன், இவர்களாலே பரிசுத்தமான ஒரு தேவனுடைய குமாரன் இந்த உலகத்திலே பிறக்க வேண்டியதாய் இருக்கிறது. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது, பாருங்கள், உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். அந்த சரீரம் என்ன? பரிசுத்தமான சரீரமாய் இருக்கிறது. யோவான் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டதும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவ தூஷணம் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா என்று கேட்கிறார். பாருங்கள், பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு சரீரம், உலகத்துக்கு உலகத்தில் அனுப்பப்பட்ட ஒரு சரீரம், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக பலியாக போக வேண்டிய ஒரு சரீரம். இந்த சரீரத்தை முதலாவது பிதாவாகிய தேவன் ஆயத்தம் பண்ணினார். ஆயத்தம் பண்ணி அவர் வார்த்தை என்பவர் மாம்சமாகி இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். ஆதலால் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எப்படி உயர்த்தப்பட்டார்? யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனம். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த மனுஷர்களாக மனுஷர்களாலே உயர்த்தப்பட்டது எதற்காக? நித்திய ஜீவன் நாம் அடைய வேண்டும் என்பதற்காக. மோசேயினால் வனாந்தரத்திலே சர்ப்பமானது உயர்த்தப்பட்டது போல, என்ன சர்ப்பம் உயர்த்தப்பட்டது, அது எங்கே இருக்கிறது, அதை எதை குறிக்கிறது என்று நாம் முதலாவதாக பார்ப்போம்.
இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசினபடினாலே அவர்களுக்கு ஒரு தண்டனை வருகிறது, ஒரு தீர்ப்பு ஒன்று வருகிறது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்துல இருந்து ஒன்பது வரைக்கும். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள். பாருங்கள், இந்த ஜனங்கள் எவ்விதமாய் மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாக பேசுகிறார்கள் என்று பாருங்கள். அதாவது எகிப்து தேசம், அதாவது அடிமத்தன தேசத்திலிருந்து தேவன் எங்க வழி நடத்தி செல்லுகிறார்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு இந்த ஜனங்களை வழி நடத்தி செல்லுகிறார். இந்த வழி நடத்தி செல்லுகிற இந்த பிரயாணத்திலே மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாக இந்த ஜனங்கள் ஆஹ் விரோதமாய் பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள் என்று பாருங்கள். நாங்கள் இந்த வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினது என்ன? எகிப்துல இருக்கும் பொழுது அந்த வாசம் எப்படி இருந்தது? எவ்விதமாய் இருந்தார்கள்? அடிமைத்தன வாழ்க்கையில, பயங்கர வேலை உள்ள இடத்துல, ஒரு சுதந்திரமான வாழ்க்கை இல்லாத இடத்துல எல்லாவற்றையும் வாங்கி, அடி தடி பேச்சு திட்டு எல்லாவற்றையும் வாங்கி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு தேவன் தனியாக பிரித்தெடுத்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நேராக கொண்டு போகும் பொழுது அங்க அப்பம் இல்ல, தண்ணீர் இல்ல, எதுவுமே இல்லைன்னு சொல்லி இப்படியெல்லாம் விரோதமாய் பேசுகிறார்கள். பாருங்கள், இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். அடிமைத்தன வாழ்க்கையில இருந்து நல்ல ஒரு வாழ்க்கைக்கு நேராக கர்த்தர் கொண்டு வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது தேவன் மன்னாவை பொழிந்து அவர்களுக்கு அநேக நாட்கள் அவர்கள் திருப்தி அடைந்திருக்கும்படியாக அவர் அந்த சாப்பாடை கொடுத்தார். அதை இப்பொழுது எப்படி சொல்லுகிறார்கள் என்று பாருங்கள். அற்பமான உணவு, தூதர்கள் உண்ணும் உணவு இவர்களுக்கு அற்பமாய் தோன்றிற்று. பாருங்கள், அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். நம்மையும் அப்படிதான், நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து பிசாசின் கட்டுகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருந்த நம்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலை செய்து கொண்டு வருகிற இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன கிடைக்குதோ அதுல நாம் திருப்தியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் தருவார் என்ற விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். அது இல்லாம நாங்க அன்னைக்கு நல்லா இருந்தோம், பிசாசின் கட்டுகளுக்குள்ள இருந்த நேரம் நல்லா ஜாலியா இருந்தோம், நல்லா சாப்பிட்டோம், கார் இருந்தது, வீடு இருந்தது, எல்லாமே எங்களுக்கு இருந்தது. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள வந்த பிறகு வெறும் வசனம் வசனம் வசனம், இந்த வசனத்தின் படி வாழணும், இந்த வசனத்தின் படி வாழ முடியுமா? அப்படியே மீறி வாழ்ந்தாலும் ஒருவரும் எங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட முறுமுறுப்பு அநேகமாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொண்டு நாம் எங்கே போகிறோம் என்பது எப்பொழுதும் நம் நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் போகும் இடம் பரம கானான். இவர்களாவது கானானுக்குள்ளதான், அதாவது பூமியில இருக்கிற கானானுக்கு தான் இவர்கள் சென்றார்கள். ஆனால் நாமோ அப்படி அல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும் இடமாகிய பரம தேசத்திலே நம்மை அழைத்து செல்ல அவர் சித்தம் கொண்டிருக்கிறபடினாலே சிலுவையில நமக்காக மரித்தார்.
இதை அறிந்த நாம் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தனையோடும் அவர் மீது அன்பு கூர்ந்து பிறனையும் நேசித்து அவர்களையும் தேவனிடத்துல கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று எண்ணமுடையவர்களாக, அப்பம் கிடைத்தாலும் சரி, தண்ணீர் கிடைத்தாலும் சரி, எது கர்த்தர் கொடுத்தாலும் சரி, ஏசப்பா உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த வாழ்க்கையில நாம் தொடர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நாம் முறுமுறுக்க கூடாது. தேவனுக்கும் நம்மை நடத்தி செல்லுகிற ஊழியக்காரர்களுக்கும் விரோதமாக பேசுவதற்கு நம்மை இந்த இடத்துல கர்த்தர் வைக்கவில்லை. யாருக்கும் விரோதமாய் பேசாமல் கர்த்தருக்கு மட்டுமே கீழ்ப்படிந்து இந்த பிரயாணத்திலே நாம் சந்தோஷமாய் நடக்க வேண்டும். கர்த்தர் போனாரே, நமக்கு வழியை அவர் காண்பித்திருக்கிறாரே, அந்த வழியை தான் நாம் பின்பற்ற வேண்டும். இந்த செழிப்பின் உபதேசக்காரர்கள் கள்ளத்தனமான கள்ள போதகத்தை கொண்டு வந்து நிறைக்கிறது போல அந்த வாழ்க்கை நமக்கு கிடையாது. அவர்கள் செழிப்பு செழிப்பு என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களை, வேதத்தை படியுங்கள். வேதத்தின் பிரகாரமாக தான் அவர்கள் பிரசங்கிக்கிறார்களா என்று பாருங்கள். அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். தவறான பிரசங்கமாய் இருந்தால் அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆறாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். நாமும் முறுமுறுத்து கலப்பையின் மீது கை வைத்த பிறகு பின்னிட்டு பாராமல் நாம் நடக்க வேண்டியதாய் இருக்கிறது. நாம் முறுமுறுத்தோமே ஆகில், அல்லது இந்த வேலையை குறித்து அல்லது தேவனுடைய இந்த பாதையில நாம் நடக்கும் பொழுது தேவனுக்கு விரோதமாய் பேசுவோமே ஆகில் நியாய தீர்ப்பு நிச்சயம் உண்டு. பாருங்கள், அக்கினி சர்ப்பங்கள் என்று இதை குறித்து சொல்லப்படுகிறது. கொள்ளிவாய் சர்ப்பங்கள் என்றால் அக்கினி சர்ப்பங்கள். இந்த அக்கினி சர்ப்பம், அதாவது அக்கினி நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நியாய தீர்ப்பு நாட்களிலே அது நமக்கு நிறைவேறும். எனக்கு அன்பானவர்களே, அதுக்குள்ள போக வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கம் அல்ல. நம்மை எப்படியாவது இந்த பாவத்தனத்தை விட்டு விடுதலை பண்ணி அவர் நமக்காக வைத்திருக்கிற அந்த தேசத்திலே நாம் போக வேண்டும் என்பதற்காக தான் அவர் நமக்கு வழியை காண்பித்து தந்திருக்கிறார். அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதனால், பாருங்கள், மனம் திரும்புதல் உண்டாகுகிறது. இந்த ஒரு நியாயத்தீர்ப்பு, இந்த ஒரு கஷ்டமான காரியம் அவர்களுக்கு வந்த உடனே என்ன ஆகிறது என்று பாருங்கள். விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்களை எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். இதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் மூன்றாவது அதிகாரம் நமக்கு சொல்லி தந்த காரியம்.
இதனுடைய ஆழமும் அர்த்தமும் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, அங்கே கம்பத்திலே தூக்கப்பட்ட வெண்கல சர்ப்பம் சபிக்கப்பட்டதாக தான் இருந்தது. சர்ப்பம் சபிக்கப்பட்டது. இங்கேயும் கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி. பாருங்கள், மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உபாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இரவிலே அவன் பிரேதம் மரத்திலே தொங்கல் ஆகாது, அந்நாளிலே தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். பாருங்கள், கிறிஸ்து நமக்காக சாபமானதை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். எப்படி யாக்கோபு கண்ட ஏணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பது சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே போல மோசேயினால் உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பமானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அடையாளமாக இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவன் அடையத்தக்கதாக, நாம் பிழைக்கத்தக்கதாக, மரண தருவாயிலே நாம் மரிக்க வேண்டிய இடத்திலே அவர் நமக்காக மரித்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அந்த சிலுவை மரணம் நமக்கு வைக்கப்பட்டிருந்திருக்கிறது தான். ஆதலால் அவர் நமக்காக அந்த இடத்திலே சாபமாகி எல்லா பாவங்களையும் அவர் தமது தோளின் மீது ஏற்றுக்கொண்டு மரிக்கிறதற்கு ஒரு இடம் கூட இல்லாமல் தனது தோள்களிலேயே தலையை சாய்த்து மரித்தார். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்று பார்த்தீர்களா? எல்லாம் யாருக்காக? நமக்காக தானே. நாம் ஒரு நாளும் கெட்டு போக கூடாது என்பதற்காக தானே. அவரை நோக்கி பார்த்தோமேயாகில் நாம் பிழைப்போம் என்பதற்காக தானே. எனக்கு அன்பானவர்களே, நாம் பிழைக்கத்தக்கதாக, நாம் மரிக்காமல் என்றென்றைக்கும் ஜீவிக்கத்தக்கதாக கர்த்தர் நமக்காக இந்த பாடுகளை அனுபவித்திருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கையாக தான் இருக்க வேண்டும். பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகுகிற வாழ்க்கையாக தான் இருக்க வேண்டும். திரும்பவும் பழைய வாழ்க்கையை பார்த்து ஆஹா அங்கதான் நல்லா இருந்தது என்று ஒரு நாளும் நாம் சொல்லக்கூடாது. நியாய தீர்ப்பு நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்ற நாளிலே அது நடக்கும். கர்த்தருடைய வேளையிலே அது நடக்கும். அது நமக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக தான் நாம் எல்லா பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்பதற்காகவே நித்திய ஜீவன் நமக்கு தருவதற்காக கர்த்தர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். பிதாவின் சித்தத்தை முழுவதுமாய் நிறைவேற்றின அவரையே நாம் நோக்கி பார்ப்போமா? நாம் எல்லாரும் விடுதலையாகி அநேக ஜனங்களை இந்த வெளிச்சத்துக்கு நேராக கொண்டு வர வேண்டியது நம்முடைய பொறுப்பாய் இருக்கிறபடினாலே அவர்களும் இதையை நோக்கி பார்த்து பிழைக்கும் பிழைக்கத்தக்கதாக நாம் எல்லாருக்காகவும் ஜெபித்து கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். ஆமேன். ஹல்லேலூயா.
ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா இங்கே ஏறி வா என்ற இந்த தலைப்புல நாங்க எவ்விதமாய் உம்மை பின்பற்றி வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு காரியங்களையும் எங்களுக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறபடினாலே உமக்கு நன்றி. இந்நாளிலேயும் உயர்த்தப்பட்டிருக்கிற உம்மையே நாங்க நோக்கி பார்த்து ஆண்டவரை பிழைக்கத்தக்கதாக ஒரு மனிதனும் கெட்டு போக கூடாது என்பது உமக்கு சித்தமாய் இருக்கிறபடினாலே அந்த கல்வாரி மலையில கர்த்தாவே நீங்க அனுபவித்த அத்தனை பாடுகளுக்காகவும் உமக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. நாங்க மரிக்க வேண்டிய இடத்துல நாங்க அனுபவிக்க வேண்டிய அந்த கஷ்டத்தை நீங்க சுமந்தபடினாலே, நீங்க எங்களுக்காக மரித்து ஆண்டவரை எங்களுக்காக அந்த ஜீவனை கொடுத்தபடினாலே அப்பா உம்மை நாங்க துதிக்கிறோம் ராஜா. எப்பொழுதும் ஆண்டவரை உமக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இந்த உலகத்துல அநேக துன்பங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் ஆண்டவரை நாங்க ஒரு நாளும் முறுமுறுக்காமல் கர்த்தாவே எப்பொழுதும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் உம்மையே நாங்க நோக்கி பார்த்து பிழைக்கத்தக்கதாக எங்களுக்கு ஆண்டவரே அந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நீங்க தருவீராக, கிருபையாய் இருப்பீராக. அநேக ஜனங்களை உம்மிடத்திலே கர்த்தாவே கொண்டு வந்து சேர்க்கத்தக்கதாக எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபையும் வரங்களையும் எங்களுக்கு நீங்க தந்தருள்வீராக அப்பா. அந்த ஜனங்கள் எல்லாம் உம்மையே நோக்கி பார்த்து ஆண்டவரே ஜீவிக்கத்தக்கதான கிருபை கர்த்தர் தருவீராக இயேசப்பா. நீர் அந்த வழியை எங்களுக்கு காண்பித்து தந்ததுக்காக ஸ்தோத்திரம். சுவிசேஷத்தை அறிவிக்கிற அனைவருக்காகவும் ஸ்தோத்திரம். அவர்களை நீங்க ஆசீர்வதிப்பீராக. சத்திய சுவிசேஷத்தை சத்தியமாய் பிரசங்கிக்கிற அனைவரோடும் கூட அப்பா உம்முடைய கிருபையும் சமாதானமும் என்றென்றைக்கும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.